வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் குரு வக்ர பலன்கள் 2024 அக்டோபர் மாதத்திலிருந்து 2025 ஜனவரி மாதம் வரைக்கும், அதாவது 4 மாத காலங்களுக்கு குருவானவர் ரிஷபராசியில் வக்ரகதி அடைகிறாங்க. பொதுவாக ஜோதிடத்தில் அந்த ஜோதிட பலன்கள் அப்படின்னு வரும்பொழுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். அதாவது வக்ரம் அப்படிங்கிறது கிரகங்கள் பின்னோக்கி செல்றது அப்படிங்கிறது பெரும்பாலானோருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது கிரகங்களுடைய தன்மைகளுக்கு ஏற்ப, அது இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஏற்ப, அதன் வகையில் நன்மை தீமை அப்படிங்கிறது கொஞ்சம் முரண்பட்ட தன்மையிலேயே இருக்கும். அதனால தான் வக்ரம் கிரகங்கள் அடையும் பொழுது சுப கிரகங்களே அசுப பலன்களை கொடுப்பது, இல்லைன்னா அசுப கிரகங்களே சுப பலன்களை கொடுப்பது போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் கிரகாதிபத்திய வகையில் குரு முழு சுப கிரகமாக கருதக்கூடியவங்க. பட் அதே நேரம் குருவை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கும் இடம் பால் குரு பார்க்க தான் கோடி நன்மை அப்படிங்கிறது தான் பழமொழி. அப்போ இந்த மாதிரியான கிரகங்கள் வக்ரம் அடையும் போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே மாறுபட்ட நிலையிலும் முரண்பட்ட நிலைகளும் தான் இருக்கும். அதனால தான் இந்த வக்ர கிரகங்களுடைய பலன்களை பொதுவான வகையில் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். பட் இருந்தாலுமே இந்த வக்ர கிரகங்கள் என்பது சுய ஜாதகத்திலேயே வக்ரம் பெற்றிருந்தது அப்படின்னா கோச்சார் ரீதியாக அது வக்ரம் அடையும் பொழுது அதனுடைய முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருது. மற்றவங்களுக்கு ஒரு 50-60% நடக்குது அப்படின்னா இந்த வக்ரம் அடைந்தவங்களுக்கு, சுயஜாதகத்தில் வக்ரம் பெற்றவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது 90-100% வரைக்கும் முழுமையாக இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு வந்துட்டாலே எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொது பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். அதில் எல்லா ராசிக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சார்பினர் மட்டும் இன்னும் எதுவுமே நடக்கலை, எப்போ போல தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் வக்ர நிலையிலிருந்து செயல்பட்டுட்டு இருக்கும். இல்லைன்னா வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய பார்வையிலையோ அல்லது சேர்க்கையிலையோ அந்த கிரகம் அடைஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வக்ர காலங்களில் அந்த கிரகங்களுடைய அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இந்த 2024 அடுத்த 4 மாதங்களுக்கு குரு ரிஷபராசியில் வக்ரம் பெறுறாங்க. ஸோ பொதுவான வகையில் ரிஷபராசியில் குரு வக்ரம் பெறும் பொழுது இது ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். கிளியராக சொல்லணும்னா கடைசி 5-6 மாதங்கள் ரொம்பவுமே யாரெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த 4 மாதங்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் அதே கடைசி 5-6 மாதங்கள் ஏதோ பரவாயில்ல சமாளிச்சிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அடுத்த 4 மாதங்களுக்கு கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். அதாவது நெகட்டிவாக இருக்காது, விஷயங்கள் காரியங்கள் மந்தமாக இருக்கும்.
நார்மலாகவே குரு வக்ரம் பெறும் பொழுது பொதுவாக இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தங்க ரீதியான விஷயங்கள், anmeegam சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி வித்தை விவசாயம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களுக்கு இயல்பாகவே உட்படும். ஆல்ரெடி இது எல்லாமே பொதுவான வகையில் இன்றைய சூழ்நிலைக்கு கொஞ்சம் பேசு பொருளாகத்தான் இருக்குது. ஸோ இன்னும் சில காலங்களுக்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதனால் மக்கள் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அடுத்தது பொதுவான வகையில் ராசி ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மகரம். மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல அடுத்த 4 மாத காலகட்டங்களுக்கு குரு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்து வரும். மகர ராசிக்காரங்க ஏழரை சனிப்படியில் கடைசி காலகட்டமான பாதச்சனியில் இருக்காங்க. அந்த நிலையில் சமீப காலத்தில் குரு கொஞ்சம் சாதகமான நிலைகளில் சஞ்சாரம் செஞ்சுட்டு வர்றதுனால மகர ராசிக்காரங்களுடைய சமீபகால நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சொல்லும்படியாக நல்லபடியாகவே இருந்துட்டு வருது. ஏன்னா குடும்ப ரீதியான விஷயங்கள் காரியங்கள் மட்டும்தான் மனசுக்கு கொஞ்சம் சஞ்சல நிலையை கொடுத்துட்டு வரும். மற்ற விஷயங்கள் எல்லாமே முன்பு இருந்ததை விட இப்போ கொஞ்சம் சமாளித்து போகக்கூடிய வகையில் எல்லாமே கொஞ்சம் சாதகமான நிலைகளில் இருந்துக்கிட்டு தான் வருது. அந்த வகையில் இந்த குருவினுடைய வக்ர காலகட்டம் என்பதும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான காலகட்டமாகவே இருக்கும். குறிப்பாக மகரத்திற்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஸ்தானத்தின் வகையிலும் சரி, கிரகாதிபத்திய வகையிலும் சரி, குருவினுடைய இந்த வக்ர சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒரு சாதகமான நிலைகளிலிருந்து செயல்படுது. ஆகையினால் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வக்கர காலகட்டம் என்பது ஏதாவது ஒரு வகையில் ஆதாயங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவங்களுக்கு அமைந்து கொடுக்கும். குறிப்பாக பொருளாதார நிலை, சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள், தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள், மாணவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள், இல்லங்களில் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள் இது எல்லாத்தையுமே இந்த வக்கர காலகட்டங்களை சாதகமான அமைப்புகளோடு பார்க்க முடியும். வீடு வாகன பூமி யோகங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் நல்லபடியாகவே இருக்குது. நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள் வகையில் ஆதாயம் தரக்கூடிய அமைப்புகளை பார்க்க முடியும். அது சார்ந்த விஷயங்கள் காரியங்களில் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கோர்ட்டு கேஸு சார்ந்த விஷயங்கள் கூட இது சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இல்லை நிலப்புலன்கள் வாங்கணும், விற்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சாதகமான நிலைகளே உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு வருது. ஸோ மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களில் நல்ல அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. தவிர இல்லங்களில் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகளை பார்க்க முடியும். குறிப்பாக குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் அப்படிங்கிற மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பை கொடுக்குது. குழந்தைகளுடைய திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அல்லது குழந்தைகளுக்கான சுப காரியங்கள், அல்லது அவங்களுக்காக அவங்களுடைய எதிர்காலம் குறித்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், காரியங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான அமைப்புகளில் உங்களுக்கு செயல்பட்டுட்டு வரும். புத்திரபாக்கிய அமைப்புகள் கூட இந்த காலகட்டங்களில் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி சுய ஜாதகத்திலும் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருந்தது அப்படின்னா இந்த குருனுடைய வக்கர காலகட்டம் அப்படிங்கிறது இன்னும் கூடுதலாகவே நல்லபடியாக வேலை செய்யும். அந்த திருமண அமைப்புகள் கூட இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கவே செய்யுது. நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக வரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவங்களாம் இந்த காலகட்டங்களை ஏதாவது ஒரு வகையில் நற்செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும். அண்ட் நிறைய சுப விசேஷங்கள், சுப காரியங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அண்ட் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு ஆன்மீக ரீதியான விஷயங்களும் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். anmeegam சார்ந்த விஷயங்கள், காரியங்களையும் அவங்க ஈடுபட்டு வரவும் செய்வாங்க. ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாகவே இருக்குது. நிறைய பேருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமான முறையில் அமையும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன், இல்லை ஏதோ ஒரு வகையில் தட்டி போய்கிட்டே இருக்குது, இல்லை யாரோ ஒருத்தருங்க என்னைய இதில் பீட் பண்ணிட்டு போயிடறாங்க, அந்த மாதிரியான தடங்கல்கள் இருந்து வந்த விஷயங்கள் எல்லாமே இந்த வக்கர காலகட்டங்கள் நிவர்த்தி பெற்று உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்த்து கொடுக்கும். அந்த தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக கூட நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் திருப்திகரமாக இருக்கும். பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளையே இருக்குது. அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாகவே இருக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் திருப்திகரமாகவே இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் சிறப்புகளையே எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகளை மாணவர்கள் நற்பலன்களை பார்த்து வருவாங்க. அண்ட் பொதுவாகவே மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் இந்த பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். ஸோ மாணவர்களுக்கும் அந்த நிலைகள் அப்படிங்கிறது உண்டு. இருந்தபோதிலும் விஷயங்கள், காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளையே பார்க்கறதுனால மாணவர்களுடைய நிலையும் இந்த காலகட்டங்களில் நன்மையை பெறும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகளை தான் பார்த்து வருவீங்க. இருந்த போதிலும் பெரிய அளவில் சங்கடம் இல்லாமல் சமாளிக்கக்கூடிய விஷயங்களை இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியும். குடும்ப உறவுகளுக்குள்ள சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அதுவும் கூட பெரிய அளவில் சங்கடம் இல்லாமல் சமாளிக்கக்கூடிய நிலைகளாக இருக்குது. பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்குது. ஆரம்ப காலகட்டங்களில் பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன முரண்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா தந்தை நல்லபடியாக இருப்பாங்க. பட் தாய் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் முரண்பட்ட கருத்துக்களோடு இருக்கலாம். பட் இன்னொரு நேரம் பார்த்தீங்கன்னா தாய் ஒத்து வருவாங்க, தந்தை ஒத்து வருமானம். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ இந்த அப்பா அம்மா வகையிலேயே வந்து ஒரு முரண்பட்ட தன்மைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து போய்கிட்டே இருக்கும். பட் இருந்தாலுமே உங்களுக்கு ஆதரவான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ணிங்கன்னா எல்லா விஷயங்களும் சாதகமான அமைப்புகளை பார்க்கலாம். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். சில நேரங்களில் கொஞ்சம் பட்டுப்படாமலும் இருக்கத்தான் செய்வாங்க. இருந்தபோதும் அவங்க வகையிலும் சாதகமான அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து வந்தீங்கன்னா நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். அண்ட் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளும் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை துணையின் வகையில் அந்யோன்யங்கள் எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு சில காரசாரமான விவாதங்களையும் எதிர்பார்க்கலாம். சில விஷயங்கள் காரியங்களும் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கத்தான் செய்வாங்க. இருந்தபோதிலும் அவங்க வகையில் ஆதாயமும் இருக்கிறதுனால அனுசரிப்புத்தன்மையும் இருக்கிறதுனால நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தை ஒப்பிடும்பொழுது இப்போ சமீப காலங்களில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் கொஞ்சம் சுமூகமான விஷயங்களை மகர ராசிக்காரங்க பார்த்து தான் வர்றாங்க. அந்த வகையில் இந்த வக்கர காலகட்டங்களையும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். ஓவராலாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருவினுடைய வக்கர காலகட்டம் என்பது அனைத்து வகையிலுமே சாதகமான அமைப்புகளை தான் கொடுக்குது. குறிப்பாக பொருள் மற்றும் பொருளாதார ரீதியான விஷயங்கள், சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் நிறைய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.